பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாட்கள் பொல்லாதவைகளாக இருக்கிறது. யோசித்து பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால், யுத்தங்களும் கொலைகளும் கொள்ளைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலைபாதக செயல்களும் நிறைந்த நாட்களாக இது காணப்படுகிறது. நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை நீங்கள் பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அழகான வேத வார்த்தையை நாம் இன்று பார்க்க போகிறோம். எபேசியர் 5ஆம் அதிகாரம் 16வது வசனம். நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நான் காலத்தை எவ்வாறு பிரயோஜனப்படுத்திக் கொள்வது என்று சொல்லி நாம் யோசிக்கின்ற வேளையில அதற்கு அடுத்த வசனத்தை அழகாக தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாயிராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று நீங்கள் அறிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய காலத்தை நீங்கள் பிரயோஜனப்படுத்திக் கொள்வீங்க. காலத்தை நீங்க பிரயோஜனப்படுத்திக் கொள்வீங்க. நீங்க கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று நீங்க அறியவில்லை என்று சொல்லி சொன்னால் நீங்க காலத்தை பிரயோஜனப்படுத்த மாட்டீங்க. பொல்லாதவையான நாட்களுக்குள்ள நீங்க விழுந்து போய் விடுவீங்க. அதுதான் விஷயம். 2021 ஜூலைக்கு முன்னாடி என்னுடைய வாழ்க்கை முறையும் அவ்வாறு தான் இருந்தது. பொருளாதாரத்துல மிகவும் பின்தங்கி இருந்தேன். எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் எனக்கு தோல்வி, வெற்றி அடையவே இல்லை. அப்பொழுதுதான் நான் முழங்கால் படியிட்டேன். சமாதானம் இல்லை என்னுடைய வாழ்க்கையில, போராட்டம் நிறைந்து காணப்பட்டிருந்தது. ஒவ்வொரு நாளையும் நான் கடப்பது முழங்கால் படிட்டு தான் ஒவ்வொரு நாளும் நான் கடந்து கொண்டே இருந்தேன். ஏன் ஆண்டவர் எனக்கு என்னுடைய வாழ்க்கையில சமாதானம் இல்லை, ஏன் ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை என்று சொல்லி நான் முறையிட்ட பொழுது ஆண்டவர் என்கிட்ட பேசினார், என்ன கூப்பிட்டார். 1 கொரிந்தியர் 13 அதிகாரம் மூலமாக என்கிட்ட பேசினார் ஆண்டவர். அன்பு அதை பிடிச்சுக்கோப்பான்னு சொன்னாரு. அப்போதான் நான் என்ன உணர்ந்து கண்டேன், கர்த்தருடைய சித்தம் என்னை ஏன் அவர் தேர்ந்தெடுத்தார் என்பதை நான் புரிந்து கொண்டேன். அது மாதிரி உங்களை குறித்து ஆண்டவர் ஒரு சித்தம் வச்சிருப்பார். அதை நீங்க ஆண்டவரே என்ன குறித்து நீங்க என்ன சித்தம் வைத்திருக்கிறீங்க ஏசப்பான்னு சொல்லி நீங்க அவர்கிட்ட கேட்கணும். அப்ப நீங்க கேட்டீங்கன்னா தான் உங்களுடைய காலத்தை நீங்கள் பிரயோஜனப்படுத்திக் கொள்ள முடியும். நான் கிட்டத்தட்ட ஒரு 3 ஆண்டு காலங்கள் தொடர்ந்து ஆண்டவருக்குள்ளாக நான் வாழ்கின்றதுனால என்னுடைய நாட்களை நான் பிரயோஜனப்படுத்திக் கொண்டேன். பொல்லாதவையாக இருந்தாலும் காலத்தை நான் பிரயோஜனப்படுத்திக் கொண்டேன், பயன்படுத்திக் கொண்டேன். வாழ்க்கையில சமாதானம், சந்தோஷம், பொருளாதாரத்தில் ஆசீர்வாதம், நிறைவான மகிழ்ச்சி, எந்த காரியத்தை எடுத்தாலும் வெற்றி. அப்ப நல்லா புரிந்து கொள்ளுங்களேன், ஆண்டவரை நான் பிடித்துக் கொண்டதுனால தான் இவ்வளவு மாற்றங்களும். அப்ப ஆண்டவருடைய சித்தம் என்ன என்பதை நான் புரிந்து கொண்டு அவர் பின்னாடி நான் ஓட ஆரம்பிச்சிட்டேன். அது போலத்தான் கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்களை குறித்தும் ஆண்டவருடைய சித்தம் என்ன என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டு விட்டீர்கள் என்று சொல்லி சொன்னால் அழகா நீங்க காலத்தை பிரயோஜனப்படுத்துவீங்க. எனக்கு அழகான ஒரு பழமொழி ஞாபகத்துக்கு வருகிறது. ஆண்டவர் எனக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் தருகிறாரோ அது போலதான் உங்களுக்கும் ஒரு நாளைக்கு நேரம் தருகிறார். எல்லாருக்கும் 24 மணி நேரம் தான். அந்த 24 மணி நேரத்தையும் சரியாக பயன்படுத்தக்கூடிய மனிதர்கள் வாழ்க்கையிலே வெற்றி அடைகிறார்கள். அந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தாத மனிதர்கள் வாழ்க்கையிலே தோல்வி அடைந்து கொண்டே இருக்கிறார்கள். அப்ப காலத்தை பிரயோஜனப்படுத்துகிறவர்கள் வெற்றி பெறுவார்கள். அப்ப நீங்களும் வெற்றி பெற்ற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் ஆசைப்படுகிறார். அதற்கு உங்களை இப்பொழுது அழைக்கிறார். சோ கர்த்தருடைய சித்தம் என்ன என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டீர்கள் என்று சொல்லி சொன்னால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்வீங்க, வெற்றியின் வாழ்க்கை வாழ்வீங்க. ஜெபம் செய்யலாமா? நேசிக்கின்ற அன்பு தகப்பனே ஏசப்பா, அந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே, ஆமாண்டவரே, நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி எங்களை அழைக்கிறீங்கப்பா. உம்முடைய சித்தம் என்ன என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டோம் என்று சொல்லி சொன்னால் ஆண்டவரே, எங்களுடைய காலத்தையும் எங்களுடைய நேரத்தையும் நாங்கள் பிரயோஜனப்படுத்திக் கொள்ள முடியும். ஆண்டவரே, சரியாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். உம்முடைய சித்தத்துக்கு நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் இந்த வேளையில ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை என்ன சித்தத்துக்கு அழைத்தீர் என்பதை இந்த வேளையில பிள்ளைகளுக்கு நீங்க உணர்த்தும்படியாக ஜெபிக்கிறோம். ஆமாண்டவரே, உம்முடைய சித்தத்தை அறிந்த பிள்ளைகளாக ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் ஒரு சித்தம் நீங்க வைத்திருக்கிறீங்க. என் மகன் இந்த தேவைக்காக வேணும், என் மகள் இந்த தேவைக்காக வேண்டும் என்று சொல்லி நீங்க பிரித்தெடுத்து பயன்படுத்துகிற தேவனாய் இருக்கிறீர். அதை பிள்ளைகள் உணர்ந்து கொண்டு அதன்படி வாழ தேவன் நீங்க அழைக்கிறீங்க. அதன்படியே வாழ நாங்கள் உம்மட்ட ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே, உங்ககிட்ட ஒப்பு கொடுக்கிறோம். தேவன் எடுத்து பயன்படுத்துங்க ஆண்டவரே. இந்த வேளையில நான் ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி ஒப்பு கொடுக்கிற பிள்ளைகளை உங்களுடைய சித்தத்தின்படி பிள்ளைகளுக்கு நீங்க காண்பிக்கும்படியா ஜெபிக்கிறோம். அப்படியே செய்யப்படுறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் காலத்தை எந்த நாட்களிலும் நாங்கள் பிரயோஜனப்படுத்திக் கொண்டு சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் நிறைவான மகிழ்ச்சியோடும் வாழ தேவ பலன் தந்திருக்கிறீங்க. நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமை எல்லாவற்றையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.